ஈழத்து கவிஞர் மகாகவி ருத்ரமூர்த்தி. ஈழத்து நவீன தமிழ் கவிதை முன்னோடிகளுள் முதன்மையானவர் மகாகவி ருத்ரமூர்த்தி. நவீன கவிதையின் உள்ளடக்கத்திலும் உருவத்திலும் இவர் புகுத்திய புதுமைகள் பல. முன்னுதாரணமற்ற வகையில் யதார்த்த நெறியை கவிதையில் கையாண்டவர் மகாகவி ருத்ரமூர்த்தி. மனித வாழ்க்கையில் ஓர் ஆழமான நம்பிக்கையையும் மனிதாபிமானத்தையும் அவர் தன் கவிதைகளில் விதைத்தவர். சமத்துவமான ஓர் புதிய சமுதாயத்தை உருவாக்க விரும்பியவர். சாதாரண மக்களின் அன்றாட வாழ்வை தனது கவிப்பொருளாக கொண்டவர். நவீன காவியங்கள், பாநாடகங்கள் ஆகியவற்றின் வளர்ச்சியில் பெரும் பங்கு வகித்தவர். பழைய யாப்பு வடிவங்களை பேச்சோசை பாங்கில் எளிமைப்படுத்தி தற்கால உரைநடைக்கு சமாந்தரமாக வளர்த்தவர். கிராமிய வழக்கு மொழியை கவிதையில் தாராளமாக கையாண்டவர். இத்தகைய காரணங்களால் தற்கால தமிழ் கவிதை வளர்ச்சியில் மகாகவி மிக முக்கிய இடம் பெறுகின்றார். மகாகவியை விட்டுவிட்டு இன்றைய தமிழ் கவிதை பற்றி நாம் பேச முடியாது. இன்றைய நடைமுறை வாழ்க்கையை யதார்த்தபூர்வமாக கவிதையில் சித்தரித்து காட்டியமை தமிழ் கவிதைக்கு மகாகவி வழங்கிய முக்கியமான பங்களிப்புகளில் ஒன்றாகும். இன்னவைதாம் நாம் கவியெழுத ஏற்ற பொருள் என்று பிறர் சொன்னவற்றை நீர் திருப்பிச் சொல்லாதீர். சோலை, கடல், மின்னல், முகில், தென்றலினை மறவுங்கள். மீந்திருக்கும் இன்னல், உழைப்பு, ஏழ்மை, உயர்வு என்பவற்றை பாடுங்கள் என்று தன் ஆரம்ப காலத்திலேயே அவர் எழுதியிருந்தார். நிகழ்கால செய்திகளையும் பிரச்சனைகளையும் கவிதையில் ஆண்டு அதனை இன்றைய யுகத்திற்கு இழுத்து வரல் அவசியமாகும் என்று அவர் தொடர்ந்து எழுதி வந்தார். மகாகவியின் படைப்புகளினூடு பிரதிபலிக்கப்படும் அவரது வாழ்க்கை தரிசனம் மிக ஆழமானது. ஒரு படைப்பாளியின் வாழ்க்கை தரிசனமே அவனது படைப்புகளின் உள்ளடக்கமாகவும் அமைகின்றது. மகாகவியின் உள்ளடக்கத்தை மூன்று நிலைப்படுத்தி நோக்கலாம். ஒன்று, ஆழமான மனிதாபிமானம். இரண்டு, வாழ்வின் மீது கொண்ட உறுதியான தன்னம்பிக்கையும் வாழ வேண்டும் என்ற முனைப்பும். மூன்று, சமூக ஏற்றத்தாழ்வின் மீதும் அதன் போலி ஆசாரங்கள் மீதும் எதிர்ப்பு. வாழ்க்கையின் மீது ஓர் உறுதியான நம்பிக்கையையும் வாழ வேண்டும் என்ற முனைப்பும் அவரது பெரும்பாலான கவிதைகளில் காணப்படும் முக்கிய அம்சமாகும். எல்லா வகையான இடர்களையும் வென்று மனிதன் வாழ்வில் முன்னேறி செல்வான் என்பதே இவர் நமக்கு தரும் செய்தியாகும். காற்றினால் உலைக்கப்பட்டு கழுத்தினை குனிந்து சாம்பனேற்றிய மலைக்கு வந்த நெடும்புல்லோ நாங்கள், வேருக்குள் உறுதி கொண்ட வேம்புகள் மனிதர்கள் என்று கூறுகின்றார். வாழ்க்கையில் நம்பிக்கைக்கும் முனைவுக்கும் மரண பயம் எதிரியானது. ஆகவே சாவின் மீது உள்ள பயத்தை அவர் களைய முயற்கின்றார். கொண்டு வா பார்ப்போம் கொலை எருமையை பூட்டிய நின் வண்டியினை எனது வாசலுக்கு. நான் இங்கே சூழ்வேன், சுழல்வேன், சுமப்பேன், சுவைத்திருப்பேன், வாழ்வேன் மடியும் வரை. அவர் மடிந்த பின்னும் வாழ்கின்றார். இந்த கவிதை இதயகீதம் என்ற கவிதை தொகுப்பில் மகாகவி எமனுக்கு சவாலாக எழுதிய கவிதை. அவர் 44 ஆண்டுகள்தான் வாழ்ந்தார். அஞ்சாமையையும் வாழும் துடிப்பையும் நாம் இதில் காணக்கூடியதாக இருக்கின்றது. இது மட்டுமின்றி மரணம் பற்றிய ஒரு புதிய கோட்பாட்டையே மகாகவி உருவாக்கியிருந்தார். மரணத்தோடு மனித வாழ்வு முடிந்து விடுவதில்லை. அவன் தன் சந்ததிகள் ஊடாக வளர்ந்து செல்கின்றான். அவ்வகையில் மனிதன் மரணிப்பதில்லை என்பது அவர் முன்வைத்துள்ள கருத்து. அன்று பிறந்து இன்று இறப்பது ஆயதன்று நம் மானுட வாழ்வுகான். அப்பனே மகனாகி வளர்ந்து உயிர் ஓய்தலற்று உயர்வு ஒன்றினை நாடலே உண்மை என்ற தத்துவத்தையே இவர் தனது ஒரு சாதாரண மனிதனின் சரித்திரம் என்ற காவியத்தில் வலியுறுத்தி இருக்கின்றார்.
யாப்புக்குள் இருந்து யாழ் மீட்டுபவன் என்ற ஒரு கவிதையில், முந்தைய நாள் யாப்பு முறை கஞ்சுகிறேன், என்னை முடமாக்கும் அத்தலையை சற்றே தளர்த்தி செந்தமிழ் கவிபாடத் தெரியுமோ என்றாள். ஆமென்றேன், ஓடி வந்தே என்னை அணைத்து கொண்டாள் என்று கூறுகிறார். பாடுங்களத்தான் என்ற கவிதையிலே, விட்டு கொடுக்காத வெகு பழைய யாப்பு முறை தட்டி கொடுத்திடுமோ தமிழர்களின் கவியுணர்வை, கட்டுப்படுத்தாதுன் கவி உளத்திற் பட்டவற்றை கொட்டு என்று கற்பனை உலகில் வாழும் பல கவிஞர்களுக்கு அவர் இதை கூறியுள்ளார். இவற்றிற்கெல்லாம் சிறந்த உதாரணமாக மகாகவியின் ஓர் கவிதை தேரும் திங்களும். ஊரெல்லாம் கூடியோர் தேர் இழுக்கின்றதே, வாருங்கள் நாமும் பிடிப்போம் வடத்தை என்று வந்தான் ஒருவன். வயிற்றில் உலகத்தாய் நொந்து சுமந்து இங்கு நூறாண்டு வாழவதற்காய் பெற்ற மகனே அவனும். பெருந்தோளும் கைகளும் கண்ணில் ஒளியும் கவலையுடை உய்ய விளையும் உளமும் உடையவன்தான் வந்தான். அவன் ஒரு இளைஞன், மனிதன்தான். சிந்தனையா மாற்றச் சிறகுதைத்து வானத்தே முந்த நாள் ஏறி முழு நிலவை தொட்டுவிட்டு மீண்டவனின் தம்பி, மிகுந்த உழைப்பாளி. ஈண்டு நாம் யாரும் இசைத்தொன்றி நின்றிடுதல் வேண்டும் எனும் ஓர் இனிய விருப்போடு வந்தான் குனிந்து வணங்கி வடம் பிடிக்க. நில்லென்றான் ஒருவன், நிறுத்து ஒன்றான் மற்றொருவன், புல்லென்றான் ஒருவன், புலி என்றான் இன்னொருவன், கொல்லென்றான் ஓர்வான், கொளுத்து என்றான் மற்றவன். கல்லொன்று வீழ்ந்து கழுத்தொன்று வெட்டுண்டு பல்லோடு உதடு பறந்து சிதறுண்டு கில்லென்று செந்நீர் தெறித்து நிலம் சிவந்து மல்லொன்று நேர்ந்து மனுஷர் கொலையுண்டார். ஊரெல்லாம் கூடி இழுக்க உகந்த தேர் வேர் கொண்டது போல் வெடுக்கென்று நின்றுவிட பாரெல்லாம் அன்று படைத்தளித்த அன்னையோ உட்கார்ந்திருந்து விட்டாள் ஊமையாய்த்தான் பெற்ற மக்களுடைய மதத்தினை கண்டபடி. முந்த நாள் வான முழு நிலவை தொட்டுவிட்டு வந்தவனின் சுற்றம் அதோ மண்ணிற் புரள்கிறது.
இந்த கவிதையை நாங்கள் உற்று நோக்கும் போது கட்புல படிமங்களோடு படைப்பு ரீதியாக ஒரு அனுபவம் வெளிப்படுத்தப்படுகின்றது. அது படைப்பு ரீதியாக ஒரு ஆழமான பாதிப்பை வாசகர்களின் உணர்வுகளுள் பாய்ச்சுகின்றது. கவிதையின் முதல் பகுதியிலேயே மனித இலட்சியம் பற்றிய ஒரு உன்னதமான படிமத்தை உருவாக்குகின்றார் மகாகவி. இலட்சியம் நிறைந்த இந்த இளைஞனை பற்றி உருவாக்கப்பட்ட இந்த உன்னதமான படிமம் கவிதையின் அடுத்த பகுதியிலே குரூரமான முறையில் சிதைக்கப்படுவதை காட்டுகின்றார் மகாகவி. குரூரமான இக்கொலைக்கள காட்சி வாசகர்களின் உணர்விலே அறைகிறது. அவனது நீதி உணர்வை கிளறி விடுகின்றது. ஒரு அநியாயத்தை நேரிலே பார்க்கின்ற பாதிப்பை இது அவனுக்கு தருகின்றது. சினிமா நாடக வடிவங்களில் ஒருங்கிணைந்த பாதிப்பும் இதில் உள்ளது. இது மகாகவியின் கட்புல கலையாக்கத்தின் படைப்பு ரீதியான ஒரு பாதிப்பு என்பதை நாம் இதிலிருந்து புரிந்து கொள்ளலாம்.